Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி ஒரு பக்கம் இன்னமும் இந்த ராக்கி பாய் வரல, வராமல் என்னதான் பண்ணிட்டு இருக்காருன்னு வேற தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க. உடனே அங்கே வந்துடுறாங்க ராகவ் வந்து. ராகவ் வந்ததும் ராக்கி பாய், நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கரண்ட் மட்டும் போயிருந்தா அவ்வளோதான், என் நிலைமை என்ன இருக்குன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு நான் பயன்றது தெரியல, தெரிஞ்சு ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சரி ஒன்றும் இல்லை போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. ராகவோட முகம் ஒரு மாதிரி இருக்கிறத நினைச்சு நாம அபி வந்து என்னாச்சு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, இல்லை என் கூட நீங்க வர்றது வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லையான்னு நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்புறம் எதுக்காக இப்படி முகத்தை வச்சுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்காக தான் இந்த லாவணியை இப்படியெல்லாம் பண்றான்றது என்னால் தெரியல, எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன பண்ண அவ உங்களை போய் டார்ச்சர் பண்ணலாம், அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், அவளை நான் சும்மா விட மாட்டேன், இல்லை அவளுக்கு ஏற்ற தண்டனையை நான் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். லாவணி எப்படி சீப்பாக நடந்துப்பா நான் நினச்சி கூட பார்க்கல, அவள் வந்து என்னை வந்து நெருங்கணும்னு ஆசைப்படுறான், நான் அவகிட்ட பல முறை சொல்லிட்டேன், என்னதான் இருந்தாலும் அபிதான் என்னுடைய மனைவி நல்லா, அப்போ கூட அவ எதை ஏற்றுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அபி பயங்கர கோபத்தில் அவ இப்படி பண்ணிட்டு இருக்காளா, அவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க அபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.